ஜாடையா
ரைட், தலையை சுத்துங்க, தலையை சுத்துங்க.
சரி,
இன்னைக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி தான் கிடக்கு முகத்தை பார்க்க.
சும்மா போட்டா கண்டிப்பா கண்டிப்பா. ஓ,
அப்பாண்டு
சில இங்க அப்பாக்கு
இல்ல,
அதை காட்டாங்க. நீங்க எவ்வளவு அந்த மான மரியாதை போகும்.
அம்மாக்கு கண்பட போனேன். இந்த கொக்காரா களியை பண்ணி வைக்கிறாங்க.
அனைப்பு அனைப்படுக்க முடியும்.
தனிக்குணம்.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் சில களி
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிக்கணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு இடம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் நினைக்கிறேன். நாங்கள் தொடக்கிற இடம்
ஓ
ம் எங்கட வீட்டை தான் நான்
என்ன எங்க நிக்கிறோம்?
பப்பு பக்கத்தில் இருக்கிறோம்.
பைப்பு கிட்ட நிக்கிறோம்.
ஓ, பப்பு கிட்ட நிக்கிறோம்.
பப்பு
ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. அம்மம்மாவுக்கு வந்துட்டு எழுபத்தி மூன்றாவது வயசு பிறந்த நாள். அதாவது வந்துட்டு செல்லக்கிளி என்ற அப்பாவுக்கு வந்துட்டு சி அப்பான்று
சில இங்க அப்பாக்கு
செல்லக்கிளி அப்பான்று
அப்பா செத்து போச்சு.
செல்லக்கிளி அப்பா
ஓ செல்லக்கிளி அப்பாண்டு அக்காவுக்கு வந்துட்டு இன்றைக்கு எழுபத்தி மூன்றாவது வயசு பிறந்த நாள்.
அக்காக்கு பிறந்தா பிறந்தா எனக்கு இப்போ என்னன்னா அந்த எனக்கு அறுபத்தி ரெண்டு, இன்றைக்கு எழுபத்தி மூணு.
என்ன அப்ப வந்துட்டு எழுபத்தி மூன்று. அப்ப தன் அக்கான பிறந்த நாள் நல்லபடியா கொண்டாடணும்னு சொல்லி எங்க போயிட்டு வந்த நீங்கள்?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் யாழ்ப்பாணம் கிளினிக் போய் பிறந்து ஓடி வந்த மாதிரி வந்தேன்.
ஓ, கிளி பறந்த மாதிரி பறந்து வந்து வந்துட்டீங்களே என்ன?
கண்டிப்பாக பக்கோடு கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா வந்துட்டு அந்த டைமுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு நான் கேக் பண்ணி கொண்டு வர்ற இடையில ஆள் வந்துட்டு வீட்டை வந்துட்டு சாப்பிட கூட இல்லை போல இருக்கு. என்ன
அது பிரச்சனை இல்லை, சாப்பாடு நிறைய சாப்பிட்றாங்க.
ஆஹ் அவர் வந்து இப்ப பசிக்கலைன்னு சொல்லிட்டார்.
அது நல்லா அது பசிக்குது.
ஓகே, இப்போ நாங்க வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு கேக் வெட்டுறதை வந்துட்டு பார்க்க போறோம். இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் உட்பட வந்துட்டு எங்க ஃபேமிலியில வந்துட்டு பெரியம்மா கலவைன்னு சொல்லி கொஞ்சம் பேர் வந்துட்டு இருந்து கொஞ்சம் இந்த கேக்கை வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா வெட்டுவோம். என்ன அவன் சந்தோஷக்காக கொஞ்சம் வந்துட்டு வெட்டுவோம்.
கண்டிப்பாக.
நம்ம அம்மாவுக்கு மட்டும் இன்னைக்கு போல ஒரு சந்தோஷமா இருக்கு நம்ம முகத்தை பார்க்க.
ம் சரியான சிரிப்போடு நினைக்கிறா.
ஓ, இன்னைக்கு வந்து
சும்மா சொல்லுவா மாமா, வேண்டாம் வேண்டாம்.
ஓ,
ஆ
அப்புறம்
அவன் சும்மா சொல்லுவா.
இன்றைக்கு கொஞ்சம் அஞ்சு வயசு குறைஞ்ச மயக்கிட முகத்தை பார்க்க, செந்தளிப்பை பார்க்க.
அஞ்சு வயதுல கூட இரண்டா சோட்டி புதுசாக போட்டுருக்கா.
அதுதானே என்ன நல்ல வடிவா கிடையாது.
ஓ, நல்ல மாதிரி சின்ன பிள்ளை.
சின்ன புள்ள மயக்கடை அம்மா பார்க்க. அப்படியே அம்மா பதினஞ்சால வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு வயசு போகுதே.
ஓ
சரி, ஆ அம்மாவுக்கு வந்துட்டு இருக்கிறா. இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு கேக் வெட்டுறதா வந்துட்டு பார்க்க போறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
அவனுக்கு இப்ப என்ன கவலைன்னா எனக்கு வயசு போகுதுண்டு.
சரி, வயசு
ம்
ஆ
போகுதுன்னு கவலை இல்லை, நல்ல வடிவா இருக்கல,
அது குறைதான்
அடா
குறையுது என்ன.
குறைதான்.
நிப்பாட்டுடா நீ.
ஓ, அப்போ வந்துட்டு இப்போ நேற்று தினமே வந்துட்டு இரவும் வந்துட்டு விஷ் பண்ணேன்.
ம்
இப்போ கூட வந்துட்டு ரெண்டு மூணு பேருக்கிட்ட வந்துட்டு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் விஷ் பண்ணினோம். அவைகளுக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி அம்மம்மாக்கு.
வெளிநாடு கனடா கனடா
ம், ஆமாம்.
வெளிநாடு கனடா.
ஓ வெளிநாடு கனடா கொழும்பு எல்லாம்
ஓ, எல்லாருமே கிளம்பு.
சரி
சரி, ஐயோ
நிக்கிறேன் வந்தாவே எல்லாரும்
சரி.
சரி. ஆ, அப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு விஷ் பண்ணோம்.
உறவுகள்
அவைகளுக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மம்மா கேக் வெட்டுறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பட்டனை கொடுன்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் வந்துட்டு கேக் வெட்டலாம்.
வீடியோ
வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு பிறந்த நாளுக்கு தயாராகி நிற்கிறாங்க. அம்மம்மா கொஞ்சம் கதைப்பம்பாங்க.
அவ கொஞ்சம் டல்லா நிக்கிற மாதிரி,
நிற்கிறான்
நீங்களே கதை கேட்கணுமா? வாவே
அவ வந்து டல்லா நிக்கிற மாதிரி கிடக்கு.
அம்மம்மா நிற்கிறான்.
விஷ் பண்ணி விடுங்க.
பிறந்த நாளுக்கு
ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பூக்கண்டுக்க
ஆ
பிறந்த நாள்
விழுத்துறாங்க.
அப்ப இவக்கு இப்ப இன்றைக்கு எழுபத்தி மூன்றாவது வயசு.
வாழ்த்துக்கள். எழுபத்தி மூணாம் வயசு.
அப்படி தெரியலையே என்ன? ஆமா,
இப்பயும் சின்னப்பட்ட மாதிரி இருக்கா?
இன்றைக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி தான் கிடக்கு முகத்தை பார்க்க.
என்ன போட்ட? கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன ம் நல்ல செல்வா கணிக்கிறா.
ஓ மணி செல்வா நினைக்கிறான். ம்
அந்த தொப்பியை வண்டி போட்டு விடுங்க அப்படி முகத்துல.
ஆ முகத்துல போடுவோம், தலைக்கு போடுவோமா?
சின்ன பிள்ளை மாதிரி. இன்னும் ஒரு பத்து வயசு குறைஞ்சு விடுவோமே
பையன் முகத்துக்கு போடுவோம், தலைக்கோ?
தலைக்கு
தலைக்கு.
அதுதான் நீ முகத்துக்கு போட சொல்ல
நல்ல பெரிய தொப்பியா கிடாக்கு.
அப்படி வழிவான நல்ல பெரிய ஐயோ இலக்கியம் இலக்கியம்.
ஆமா, வடிவம் பாத்தீங்களே. சரி, அப்படியே வந்துட்டு நாங்க நானும் ஜெயராமன் நான் போய் காலம் வந்துட்டு ஓட கொடுத்த கேக் இப்பதான் எடுத்துட்டு வந்தாங்க.
ம்
கேக்கு இந்த வடிவம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா.
ம்
இந்த இதை குத்து அம்மாக்கு மாறி குத்து குத்தி விடு. முப்பத்தி ரெண்டு அண்டு முப்பத்தி ஏழு அண்டு
ஆ அதுதான் முப்பத்து எங்க ஏழக்காணையில எழுபத்தி மூணு ஏழு எங்க வரும்?
நட்ட
எழுபத்தி நாலுடா.
ஏழு பக்கத்துல மூணு பக்கத்துல ஏழு பேரும்.
இஞ்சாலு ஏழை இஞ்சால மூண்டவை.
ஏ முப்பத்தி ஏழு.
ம்
ஓ புதுசா சொல்லுங்க.
நிக்குது இல்லையே.
நானும் செய்யல.
வந்து இப்படி தாண்டி கிடையாது.
சரி, ஓகே,
ம்
இப்படி போய் கிடக்கும்.
ரைட். எழுபத்தி மூணு வந்து வடிவா பாருங்க கேக்கு எப்படி இருக்குன்னு. நான் செலக்ட் பண்ண கேக் நல்ல வடிவாக கிடக்கு என்ன.
சும்மா சும்மா நினைக்கிறேன், அப்படி எதிர்பார்க்கலாம். கேட்டு நல்லா படிக்கும்.
அப்படி அம்மாக்கு நாங்களும் விஷ் பண்ணி விடுவோம் ஐயா. கையோட கையோட இங்க வாங்கோ வாங்கோ.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆச்சா வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம்
ஸ்ப்ரே எங்கேம்மா? சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கேக்கை கட் பண்ணலாமா?
தேங்கோ.
மிஸ் பண்ண போதான், மிஸ் பண்ணுங்க.
இவ எங்க இருந்து மிஸ் பண்றா தெரியுமா? எங்க இருந்து? மட்டக்களப்புல இருந்து.
ஆ தெரியும்.
ஆ
நன்றி சொல்லுங்க, நன்றி உண்டு.
நன்றி.
அவ பார்த்துட்டு அவ மயங்கி போனா அவளோட. மிஸ் பண்ணி விடுங்க. கேக் வெட்டுறாங்க முன்ன வந்துட்டு ஒரு ஆள் மிஸ் பண்ணணும்னு சொல்லி அவ கொடுத்து கூடாது,
அவனை பார்த்தா போல விளைச்சு போனான்.
பதிச்சு போனா.
ஆ அம்மா அப்படியே தன்னை கேக் வெட்டுற டைம் ஒரு ஆள் மிஸ் பண்ணுதுன்னு சொல்லி அம்மா தேஜி போய் நிக்கிறா.
ஒன்றும் ஒன்றும் கதைச்சு கொண்டே நாட்டில் இருக்கிறான். ம் ம்
அம்மான முகம் தெரியல போல, புடுங்க வாரன்.
சரிடா வை.
அம்மாவுக்கு கண்பட போதுன்னு இந்த கொக்கானா தொப்பி கொக்கானா தொப்பி கொக்கானா தொப்பி போட்டுக்கிறாங்க அம்மம்மா கண்படாம.
கதையாக்கண்ட கதை என்ன?
ம்
சரி, நாங்கள் கேக் வெட்டுக்கு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டு கேக் வெட்ட ஆரம்பமாயாச்சு என்ன.
ஓ ஆமா, இவ கொளுத்தலாம் அவனுக்கு
இப்போ கொளுத்துங்க, அது கவனம் படிக்கும்.
கொளுத்துங்க.
மாமா அப்பமா அப்பமா அவ்வளோ நேரம் தானே, நீங்க ஒன்று கொடுத்துங்க.
அப்படியே அவன் அந்த கதை.
மாமாண்ட வயசு என்ன கூடிடும்.
ஏ நான் கொண்டு வரேன்.
ஓ
குடிங்க, கவனம் படிக்குமா?
அப்படியே
அஜோஹரா.
நடுங்குது ஜாடையா.
ரைட், தலையை சுத்துங்க, தலையை சுத்துங்க.
சரி.
ரைட்,
உங்க முகத்துக்கு அவங்க போனாரு.
ஆ பாட்டு பாடுங்க. Happy birthday to you,
Happy birthday to you.
Happy birthday, happy
Happy birthday to you. Happy birthday
happy
birthday dear அப்பா அம்மா,
dear Appamma.
மட்டுங்க அவங்க.
ஹாப்பி
Happy
மட்டுங்கோ அம்மா
வெட்டுங்க.
மட்டுங்கோ. என்ன பிசுக்கி போட்டு விட்டுறா.
நாலாஞ்சடி
வெட்டுவது கூட ஆயிடுச்சா?
Happy birthday to you, happy
கேக்க கிடைக்கிறீங்க, கேக்க கிடைக்கிறீங்க.
கேக்கு கிடைக்கிறீங்க.
birthday to you, happy birthday.
Right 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 சரி, நல்ல வழி நல்ல வழி.
இப்படியும் செய்யலாம்.
அதுக்கு அதுக்கு அதுதான் போகணும்.
கிட்ட கொடுக்காது.
வெட்டு வெட்டு வெட்டு.
இதெல்லாம் ஒரு அன்பு,
எப்படி அடிக்காது.
அன்பு அன்பு.
அன்பு மலை.
ஆ மரம் மரம்.
பெஸ்ட் அக்கா வந்தாங்க, நீத்துங்கோ.
அம்மா இங்கே களி கேட்குறேன் எப்படி சாப்பிடலாம்?
என்னண்ணா
ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்க பாருங்க. ரைட் சரி ஓகே.
போடா நாரி
அப்ப வந்துட்டு இப்ப வெட்டிட்டீங்களே, எப்படி இருக்கு இந்த குளிர் அந்த பட்டது எப்படி இருக்கு உங்களுக்கு முகத்துல?
அப்படியா? கேள அப்படியா?
நல்லா தான் கிடக்கும்.
நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு. கேக் எப்படி இருக்கு?
அந்த மாதிரி தான் கிடக்கும்.
அந்த மாதிரி தான் கிடக்கு. என்ன?
நல்ல இனிப்பு இல்லையா? என்ன நல்ல இனிப்பு இல்லை?
ஆ அம்மா அவன் தீத்திடுங்க கையை அவன் தம்பியோட.
சுவர் வராது சுவர்.
ம் ம்
இந்தாங்க, அப்படி நாங்கள் பஸ் தீத்திட்டு வரலாமா?
அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்
சரி
ஆ
நாங்கள் தீத்துவோம் கேக்கு.
சரி, இருந்துங்கோ.
நான்
இந்தாங்க அம்மா கொஞ்சம் சாப்பிடுங்க.
கணக்கு
அத்தை அஞ்சா நீ இப்படி கேட்காதியா?
இங்க அம் அம்மா இங்கே
சரி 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 சரி, இந்தாங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அடிபட்ட வீடியோ கிடக்குறது.
இங்கே சிப்டெல்லாம் தரேன், ஏன்னு கேளுங்க.
சரி சரி, அது இந்த தண்ணி அந்த கழிய பண்ணி வைக்கிறார். ரைட் ரைட் சரியா?
ரெண்டு
நிறம்
வந்து கேக் தீத்தா அம்மாவுக்கு என்ன கொஞ்சம் தீத்து உடனே கொஞ்சம் சாப்பிடணும் கூட.
இந்தானே அம்மா ஆவண்டனா.
இன்னைக்கு சாப்பிடணும், ஒரு நாள் சாப்பிடணும்.
ஆவண்டான
சரியா?
ம்
சுகர் கொண்ட தொண்ணூறு நூற்றி தொண்ணூறுக்கு வந்தா என்ன செய்வோம்?
ம்
வெடி வளர்த்துவோம். சரி ஓகே ஓகே. இப்போ வந்துட்டு அடுத்த பெரிய மகள் வந்து தீத்துட்டுமே வாங்க. ஆமா வந்துட்டு கனகாலங்கள் ப்ரோ வீடியோக்கு வந்த மாதிரி கிடக்கு என்ன?
காலம்
இன்றைக்கு அம்மாக்கு எத்தனை வயசு பிறந்த நாள் சொல்லுங்க.
எழுபத்தி மூணு. எழுபத்தி மூணு.
ஆனா சந்தோஷமா கிடக்கு பெரிய அம்மா பார்க்க.
ஓ, இதை பார்க்க தான் இன்னும் சந்தோஷமே இருக்கு.
ஓ இப்போ உங்களுக்கு இந்த புள்ள மேய்க்க அம்மா
நான் தான் தீர்த்தோம், அம்மா தான் தீர்த்தோம்.
அப்பமா கதைக்க வருதா இல்ல மகளை கண்டோன்னு
ம்
ம்
கேட்க உள்ள அடிச்சிட்டா டக்குன்னு.
அம்மா பாருங்க.
அவன் என்னன்னா அவசரப்படுறான்.
ஆ
அவசரப்படுறா. ம் ம்
ஆ
ரைட் அம்மா அப்படி கண்ணை முடுங்க, ஒரு சர்ப்ரைஸ் உண்டு. கண்ணாடியை கடிச்சி கண்ணை முடுங்க ஒருக்கா. அம்மா கண்ணை முடுங்க, சர்ப்ரைஸ் உண்டு. சர்ப்ரைஸ் ஓகே போட்டு பாப்போம் எப்படி கண்டு. ஒருக்கா
வடிவா பாருங்க, வடிவா பாருங்க, அப்பமா வடிவா பாருங்க.
ஒருக்கா பாப்போம், ஒருக்கா
இந்த குமார்பேட்டையில வடிவா இருக்கா பார்த்து கொமெண்ட் பண்ணுங்க.
ஒருக்கா பாப்போம். ஆ தொப்பியை போடுங்க, தொப்பியை போடுங்க,
அதுக்குள்ள ம் ஓ இங்க வேற, இங்க வேற, அங்க பார்க்கணும்.
தொப்பியை போடுங்க. பெரியம்மா தொப்பியை போட்டுடுங்க பெரியம்மா. அச்சோ இஞ்சி பாருங்க ஜெயராமன், ஜெயராமன் அப்படி இஞ்சி பாருங்க.
ஐயோ ஆ அப்ப
அம்மா இஞ்சி பாருங்க,
பூக்கட்டில விடாதான்.
இது பூக்கொண்டையில கொண்டையில
அம்மா இஞ்சி பாருங்க, அம்மா இஞ்சி பாருங்க.
ஐயோ பாரு போதுவாள்.
அம்மம்மா
ஆ
ரைட் நல்லா கிடக்கு என்ன?
அம்மம்மா நல்ல வடிவா தான் கிடக்கு.
அப்ப கண்ணாடியை போடுங்க, உடைச்சு போடுங்க நீங்க. ஆ சரிங்க, வடியாக்குறாக்க
ம் ஜாஜாம்.
ம் சரி, அம்மம்மா கைதறி இல்லை.
ம்
ம்
ஐயோ தொப்பி விழுந்துட்டு இல்ல வெள்ள முடியல தெரிஞ்சிடும்.
சரி, அது அது
சரி ஓகே. அடுத்த வந்து அத்தையாக்க வாங்க வாங்க. அப்படி இரமண்ணா வாங்க.
பாரு. ஆ
கட்டி விடுங்க, கட்டிட்டு போடுங்க அம்மாவுக்கு.
வாங்க ஆமா இல்லைங்க.
அப்பம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்பம்மா எங்க அப்பா என்ன கண்டுக்கிறீங்களே இல்லை?
ஆ
என்ன அப்பம்மா தெரியல.
சொந்தக்காரர் தான் முத்தம் கொடுக்குறது.
அதுதான் அம்மம்மாக வா, கண்ணோட முத்தம் கொடுக்கும் போல கிடக்கு போல கிடக்கு.
நான் விடிய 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 வெள்ளனே வந்து சொல்லிட்டு போனேன் அஞ்சு மணிக்கு எழுப்பி. ஆ சரியா, நாம சொல்ல மிஸ் பண்ணேன்.
நான் நம்பிட்டேன்.
ஏனம்மா கைக்கு பைக்கினம்?
அது சந்தோஷத்துக்கு சந்தோஷமா வைக்கணும்.
என்ன அதே மஞ்சள் பையா கிடக்கு,
ஆ
அதான் வச்சாலும் வச்சாலும் காட்டுங்க எவ்வளோன்னு
அதை காட்டாங்க. நீங்க எவ்வளவு அந்த மான மரியாதை போகுது.
எவ்வளோன்னு காட்டுங்க, அப்பதான் தெரியும்.
இல்லைம்மா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு நான் கேக்கு சாப்பிடுறேன் நிப்பாட்டிட்டு.
ஆ
இப்ப எல்லாம் சுவர் சொல்லி சாப்பிடுவாடா.
இங்க பாருங்க, ஏதாச்சும் கதைச்சிட்டு வாங்க, பெம்பளை கதைச்சிட்டு வாங்க, கதைங்க. ஆ
அப்பமா அப்ப உங்களோட பிள்ளைகள் வந்து இப்படி நான் செய்ய பேர் நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
எந்த புள்ளைய செஞ்சதுகள்?
ஓட்டு புள்ளைனால ஓட்டு ரெண்டு புள்ளான்னு வந்தா ரெண்டு பொம்பளை பிள்ளையார் அவையெல்லாம் வேலையை போட்டணும்.
ரெண்டு பெண் பிள்ளைகள் தான் நிக்குது.
எங்க அப்ப கேட்கலாம் தீட்டாங்க.
அண்ணே அவர் என்ன கேட்கிறாருண்டா அம்மம்மா, அவர் என்ன கேட்கிறாருன்னா பேர பிள்ளைகள் என்ன செஞ்சதாம் சொல்லுங்க, என்ன செஞ்சவன்?
அது பேர பிள்ளையார் பேர பிள்ளையார் இந்த பேர பிள்ளையார் அந்த பேர பிள்ளையார் இந்த பேர பிள்ளை
நான் உண்மையா நான் சொல்றேன், இந்த சோடாண்டு எடுத்து கொண்டு வந்தேன் நான், அது சரியா இருக்கட்டுமா?
ஆ
அது நான் காசை போட்டேன். நான் இல்ல நூத்தி ஐம்பது ரூபா தரவே இல்லை.
எங்க பிச்சை காத்தவே இல்லையா? நான் எங்க அங்க வீட்டுல கொடுத்துட்டேன் நான்.
அங்க பக்கம் இல்லையடா.
ஆ
ஆனா ஜெயராமண்ணா மூமெல்லாம் கேட்க வாடி கிடக்கு தெரியுமா?
அம்மையா அது அந்த கண்ணாடி போட
நல்லா கிடக்கு. ஆ சரி
அதெல்லாம் நிறைய நாடியில
சரியா.
அந்த அம்மன மகன் வேணும் கவலைப்படையில
கண்ணுக்கு வண்டி அடிச்சுட்டு போட்டு
கண்ணுக்கு வண்டடிக்கிறதுல இது வந்து இதை ஈ
மகன் வரை எங்க மகன் நிக்கிறாரு?
வருவாதான் நேரங்கடா.
அடிக்குது.
பாத்தீங்களா, மகனை விட்டு கொடுக்காதான் பேட்டு வேற நேரம்
இப்ப வீடியோ முடிஞ்சாலும் பிள்ளைகள் வந்து விஷ் பண்ணுவினாம்.
ம்
ஏற்கனவே காலமே அம்மாவுக்கு விஷ் பண்ணியாச்சது, மிஸ் பண்ணினான்.
மிஸ் பண்ணுவீனியோ இல்லாட்டி மிஸ் பண்ணுவீனியோ?
மிஸ்
மிஸ்
இப்ப மிஸ் பண்ணிட்டு
பண்ணிட்டு
அம்மம்மா இந்த இந்த சோட்டியா தைச்சு தந்தது?
பண்ணுவினாம். அது சொல்லக்கூடாது, ரகசியம்.
ஆ பேச்சு கோட்டி
குட்டி
ஆ புதுசா கிடக்கு விசு குட்டி.
நான் தானே தைச்சு கொடுத்தேனானோ? சரிண்ணா, அடுத்தது வந்து யார் சீக்கிரம் பார்ப்பேன், ஒருத்தன் காலையில் பார்ப்பேன்.
அது ஆ சரி.
அக்கா வணக்கம்,
ஓம் வணக்கம்.
வணக்கம்.
எங்க வந்து நிற்கிறீங்க?
அப்பம்மாட்ட
அப்பா மாட வந்து நீங்களே. அது தஸ்வின் என்னய்யா கேக்கு முன்னாடி இருக்கிற பிள்ளை என்ன?
கேக்குது
அப்பம்மா கையோடுங்க சச்சின். காலமா பிள்ளை வந்து கையெல்லாம் கொடுத்துட்டு போனது.
ஆ அப்புறம் தான் வாழ்த்துக்கள்.
அப்பம்மா கவா விடுங்க, கட்டி பிடிச்சி.
காலமே இல்லாதனால கொடுப்பாரு.
அப்பம்மா கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சுக்கணும்.
ஐயோ ஏலா பிள்ளைகள்.
அப்பம்மாக்கு நாங்களும் பிறந்த நாள் சொல்லி அப்பம்மாவை
ஆ
ஞாபகம் வருது, ஞாபகம் வருது.
ஞாபகம் வருது. ஏன்னா ஞாபகம் வரும் போங்க, அதுல
தம்பி
சச்சின் அப்பம்மாக்கு தீத்துங்கோ,
இவ கனவு போடுவோம் நமக்கு அடிபட
ஆ
அப்பம்மா தீத்துங்க, அப்பம்மா.
வேண்டியது.
டைம் வரும் போங்க.
ஆ
ஆ அவர் சச்சின் தான் படம் அத்தியத்துறான் தெரியுமா?
ஆ
அவருக்கு பசி வந்துட்டு பின்னர கையோனா பசிக்கும்.
அப்ப என்ன
அதோட கேட்கண்டா அவர் சாப்பிடுவார் முதல்.
ம் ம் சாப்பிடுங்க.
ஆஹ்
அதுக்கு நீங்க கொடுத்து
ஆ
கண்ணை மூடிக்கல சாப்பிடுற, கண்ணை மூடுங்கோ கண்ணை மூடுங்கோ. ஆமா அப்புறம்
கண்ணடிச்சு விடுங்க, கண்ணடிச்சு
ஏழாம நேரம் காலமே நினைக்கணுமாப்பா.
ஓமப்பா அந்த ஆள் யாரும் தெரியல.
சரியா தும்முது.
அப்பம்மா தான் இருக்கும் போல. அப்பம்மா சொல்ற அடிக்கடி தானே பக்கத்துலயே நில்லாம்.
நான் தானே நினைச்சேன்.
உண்மையா பாத்தியே மாதிரி அடுத்துற கிட்ட வந்து நீங்க ஐயாயிரத்துல.
பாத்திய
நான் நினைச்சேன்.
சசி நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களோட உங்களோட அம்மா அங்கே இருந்து இதுக்கு தான் ஓடி கொண்டு
இந்தா தூக்கி தூக்கி வச்சு சாப்பிடுங்க, மடியில விடுங்க பிள்ளைக்கு.
எது எது போகணுமோ வெட்டி வெட்டி சாப்பிடுங்க. நல்ல சின்ன பிள்ளைங்க.
சரி என்ன நாங்கள் இவ்வளோ இருந்தா வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கேக் வெட்டாக வந்து நாங்களே என்ன?
ஓ மற்ற பேர் சொன்னாங்களா பேர் பஸ்ஸுகள் பிடிச்சி வேற ஒன்று மண்டபடியா கொஞ்சம் தெரியும் டைம் உடனே காணாம இருக்கும்.
ம் ம்
அக்காங்க அக்கா
அங்கே நிற்கிற அக்கா.
அக்கா கூட ஊத்திட்டு இல்ல சசியாக்கு
அக்காங்க அக்காங்க அக்கா அக்காங்க காண
இங்க இவர் என்னை ரக்கி விடுங்க, இவர் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்.
அக்கா வீட்டுன்னு சொல்லுங்க.
சரி ஓகே, நாங்கள் வீடியோ முடிப்போம். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கேக் எல்லாமே வெட்டி ஆச்சு என்ன?
ஆ எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
வெட்டியாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்ப கேக்கு சாப்பிடணும்.
எல்லாரும் தசனை பாருங்க.
எல்லாம் அப்படி சசினை வந்து பாருங்க, ஒருக்கா மொத்த பாருங்க.
முழுக்க கேக்கு சாப்பிடுறேன்.
கேக்கு சாப்பிட்டு புள்ள களைச்சி போச்சு.
பாய் பாய்.
மொழிக்குது மொழிக்குது பிள்ளை.
இப்ப இவ்வளவு பேர் ஏன் நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இந்த புள்ள கடைசியா தான் வந்தது. அதனால வந்து இந்த புள்ளைய பயமா கிடக்கான் தனியன் தீத்துறாக்கா. அப்ப தீத்துங்க அம்மா எடுத்தது கேக்கு.
அப்பமாக்கு சாப்பாடு தீத்துங்க.
என்ன சாப்பாடு அப்ப கேக்கு
பாட்டு பாடி பாடி தீத்துங்க.
அம்மா
சாப்பாடு
அம்மா அப்பம்மாக்கு சாப்பாடு
குழைச்சி குழைச்சி சசியா குழைச்சி குழைச்சி தீத்துங்க.
அத்தைக்கு கிரீன் தான் தீத்துறா வேற.
குழைச்சி குழைச்சி
அம்மா வேண்டாமா?
சாப்பாடு ரீசன் இது கிரீம் தீத்துறேன்.
ஆ
அங்க அத்தை சாப்பிடு காட்டுறேன் பாருங்கோ. ஆஹ்
ஆ பாத்தீங்களா?
அத்தைக்கு கேக்குல துப்புரா விருப்பமே இல்லை தெரியுமோ என்ன இல்லையோ.
பாத்தீங்களே. ஓ
பாத்தியா அப்பம்மா பிள்ளைக்கு தீட்டா போற.
சரி என்ன அப்ப அத்தை வந்துட்டு கனகாலமாச்சு சும்மா நார்மலா ஒரு பாட்டு நான் பாடி. அப்ப அம்மம்மாக்காண்டி, அம்மம்மான்னா ரொம்ப பிடிக்கும் அத்தைக்கு. அதனால வந்துட்டு ஒரு பாட்டு வந்துட்டு
அம்மாவுக்கும் இப்ப குரலை அடைச்சிட்டு தானே
எனக்கு குரல் எல்லாம் கூறாடு.
அடைப்பு அது அடைப்படுக்க முடியும் அம்மம்மா பிறந்தாலோடு.
தனி குணம் இல்லை.
பெரியம்மா தான் கொஞ்சம் தூங்கு தூங்குற பிள்ளை எனக்கு தூங்குது.
அப்படின்னு சொன்னா பிள்ளையெல்லாம் பாட்டுகள் பாடணும்.
அவக்கு நித்திர தூக்கம்.
அவன் பிள்ளைகள் பேர
பேர பிள்ளைகள் பாடணும்.
ஆ சரியா சசியா, நீங்க தொடக்குங்க, நாங்க பாடுறோம் என்ன?
பிள்ளைகள் என்ன பிள்ளைகளும் பாடலாம்.
கூட்ட பிள்ளை பாடுங்க.
சரி தொடக்குங்க, பாட்டு தொடக்குங்க. வெக்கப்படக்கூடாது, இத்தனைக்கும் பாடி முடிச்சிருக்கோம் நம்ம பாட்டு.
என்ன பாட்டு தெரியும்?
தொடக்கு
அதான் டக்கான பாடுங்க.
பாடு பாடு, பிற்பாட்டை நாங்கள் பாடுறோம், முற்பாட்டை நீ பாடு.
அப்பம்மா கேட்ட பாட்டை பாடுங்க.
பாடுங்க வச்சா பிள்ளை.
Happy birthday.
Happy birthday to you.
உலகத்திலேயே முன்னம் முன்னம் பாட்டு பாடுன்னு சொன்னா கவி பாட்டா பாட்டு.
அப்பம்மா கேக்கும் பட்டி கேக்கு வட்டி முடிஞ்சு இப்ப பாதியில வந்து நிக்குது கேக்கு.
வெட்டியாச்சு.
நீ ஹாப்பி பர்த்டே சொல்ற என்ன?
சரி வேற பாட்டு பாடுங்க, சினிமா பாட்டு பாடுங்க, சினிமா பாட்டு பாடு.
எல்லாம் காக்கா விட சுத்தம்.
அவ ஏன் அந்த பாட்டு பாடினா?
அந்த கதை சொல்லி முடிக்க பொழுது ஓட்டுற இருண்டுடும்.
தான் நிக்கே தானில இருக்கே இல்ல.
சரியாங்க. இப்ப வந்துட்டு பாட்டெல்லாம் வந்து பாட மாட்டோம் பிள்ளைகள் வந்துட்டு கொஞ்சம் எல்லாருமே வந்து தம்பி நம்ம வந்து பாட மாட்டான், தம்பி நம்ம பாட என்னன்னா அவன் கூட படிக்கிறான் பள்ளிக்கூடத்துல.
சரி சரி
அவன் அப்படி அவன் பேவாடு எல்லாம் பாட மாட்டான்
அப்ப பாட்டுகள் பாட மறந்து
அதனால
தெரியுமோ.
போடுவான்.
அவன் பேவாடு தேவாரங்கன்னு சொன்னா நீட்டா பாடுவான்.
இது டெஸ்ட்ல கலாச்சி போனான்.
ஆஹ் இப்ப எக்ஸாம் நடக்குறாங்க அந்த டைம்ல தம்பி களைச்சு போடுவாங்க.
அது கலாச்சி.
கேட்கிற பிள்ளை அவனை சரி அவன் வந்து இருக்கட்டும்.
பாருங்க மேசையில முட்டு கொடுத்துட்டார் அவரால் இயலாம.
சரி பாத்தீங்க கேக்கே வந்து சாப்பிட மாட்டான்.
பாட்டு பாடுற ஜெயராசும் இல்லையா?
என்ன பாட கேட்கிறேன்னு எனக்கு
ஜெயராசம் இல்லை, ஜெயராசன் நாங்கள் வெளியூருக்கு அனுப்பி வச்சுட்டோம்.
இருந்து இருந்தால் அவராவது ஒரு பாட்டு பாடு.
என்ன என்ன பாட கேட்கிறேன்னு எனக்கு.
அப்ப பாடுங்கோ, நீங்க முற்பாட்டை பாடுங்க, நான் பிற்பாட்டை எடுத்து வரேன்.
அம்மாவுக்கு பாட கேட்கிற ஒரே கவலையா கிடக்கு
நீ முன்னுக்கு போ, நான் பின்னால வரேன்.
நீ முன்னால போ நானா பின்னால வரேன்னு பாடுவேன். நான்
இல்ல நீ பாடு, நான் ஆடுறேன்.
சரியா சரி ஓகே, நாங்கள் இப்ப கண்ணை கதைச்சு கொள்ளாம இப்ப இந்த பாக்குறவங்க வந்துட்டு கேக் அளவுக்கு அடிக்க கூடும் என்ன ஏன் இப்படி கதைக்கிறீங்களேன்னு சொல்லி கௌதமின்னு கொஞ்சம் அடிப்பான் போன் முடிச்சு வந்தீங்க.
ஏன் அடி
ஏலா ஏலா ஏலா
போன் வேற வேற செங்குத்தா மாறுது.
ஓ
கவனத்துக்கு இது நரம்பு வழியே
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு நாங்கள் ஃபேமிலா கதைச்சு வந்துட்டு ஓகே கேக் எல்லாமே வந்துட்டு வெட்டி முடிச்சாச்சு. அம்மம்மா இந்த பிறந்த நாள் வந்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் நார்மலா வந்துட்டு போன வருஷம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து டெக்கரேட் பண்ணி எல்லாம் வந்துட்டு செஞ்சிருப்போம். அந்தந்த வருஷங்கள் வந்து அந்தந்த வசதியில் இருக்கிற வந்து செஞ்சாங்களே.
வார வருஷம் இன்னும் வடிவா செய்வோம்.
ஆ
என்ன வந்து எழுபத்தஞ்சு எண்பதாம் வயசு பிறந்த நாள்களை வந்துட்டு பெருசா வந்து செய்வோம்.
கண்டிப்பா.
என்ன ஓ
விசேஷமா செய்வோம், விசேஷமா.
இல்லாட்டா
விசேஷமா செய்வோம்.
அது ரோட்டுல வச்சு வெட்டுவோம்.
நூத்தி ஓராவது
இது வந்து உள்ள வச்சு வெட்டி கிடக்கு, அது ரோட்டுல
அத்தைக்கு கண் கலங்குது.
இது
வச்சு வெட்டுறது.
ஆ ஆ அத்தைக்கு வந்து கண் கலங்குது.
இது
என்ன இல்லாட்டா தொண்ணூறு வயசு மட்டும்.
ஆ ஏ நூறுல செஞ்சோம்.
நூறு வயசு,
நூறு நூறு நூறு
ஆ
நூறு வயசு.
நூறு ரெண்டா ஃபினிஷ்.
ம்
ரைட், ஓகே. கண்டிப்பா வந்துட்டு பெரியம்மா வந்துட்டு நித்துறது உங்க பிளான் நிக்கிறா.
அதுக்குள்ள இடம் போய் பக்கம் போய்
சொல்லுங்க என்ன பிரச்சனை?
ஏன்னு மாலை திண்டோன்னு ஒரு தூக்க குணம் பண்ற கத்துக்கு என்ன தெரியா, சாப்பாடு பிரச்சனை.
சரியா அது இருக்கட்டும், எல்லாருக்குமே இருக்கிறதா. நீங்க அம்மா கொஞ்சம் தான் தூங்கிடுவா.
இல்ல நான் தூங்க மாட்டேன்.
ஓகே, இவ்வளவு தான் வந்துட்டு இந்த சரி முடிப்புமே முடிப்புமே முடிப்புமே
நான் இப்படி தூங்காது. ஆ அப்போ முடியுங்க முடியும்.
ஆமா, முடிப்போம் முடிப்போம் முடிப்போம்.
முடிப்புமே.
இப்படியே கேட்டுக்கொண்டு நிற்கிறீர்கள், கடைசி வரைக்கும் முடிக்கல.
ஓகே, இவ்வளவுதான் முதல்ல இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் சேனல்கார ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும்.
நடுவே சொல்லி சொல்லி இல்ல.
இதோட இந்த நான் முடிச்சு கொள்வோம்.
பாய்.
பாய்.